இப்போ நான் ஒரு செயலை செய்யறேன், நான் சாப்பிடுறதாகட்டும், வேலைக்கு போறதாகட்டும், நாளைக்கு போடுற திட்டம், நாளைக்கு என்னென்ன செய்யணுங்கிற திட்டமாகட்டும், என் நினைவுல இருந்தா நான் செயல்படுத்துறேன். என் நினைக்கிறேன் இன்னைக்கு இது சாப்பிடணும், இன்னைக்கு இன்னைக்கு வேலைக்கு இப்படி போகணும், இந்த பஸ்ல போகணும், இப்படி நான் என் நினைவுல உள்ளதை நான் செயல்படுத்துறேன். அதுதான் என்ன வாழ்க்கை பூரா நடந்துட்டே இருக்கு. இப்போ நினைவோடு சிந்தித்துப்பார், ஹக்கு வெளியாகும் சிந்தித்துப்பார். அப்போ எதை நினைவோடு நினைக்கிறது, எப்படி நினைக்கிறது?
இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்ப நீங்க சொன்ன சப்ஜெக்டையே எடுங்க. இப்ப நீங்க நினைக்கிறீங்க, சரியா?
சரி. ம்
ஆ நினைச்சத வெளியில சாப்பிடுறோம் வைப்போம், நினைச்சத வெளியில பயணிக்கும் வைப்போம்.
ம் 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 ம்
இப்படி நினைச்சது வெளிப்படையாக நடக்கிற ஒரு விஷயம் ஒன்று,
ம்
சரியா? இன்னொன்று வெளிப்படையா நடக்காம நாம ஏற்கனவே நினைச்சு நடந்த விஷயங்களும் நினைவுல இருக்கு, அது நடந்து முடிஞ்சு.
ம் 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 ம்
இப்ப நேற்று நீங்க போனது வந்ததெல்லாம் அந்த நேரத்துல என்ன செஞ்சோம்டா நினைச்சு தானே நடந்தோம்.
ம்
ஆனா இன்றைக்கு இப்ப அதை நினைச்சு பார்க்கக்குள்ள நேத்து நடந்ததான், ஆனா நினைவுல இருக்கி நடந்ததா,
நம்ம நினைக்க. ம் ம்
சரிதானே? இப்ப திரும்ப இன்னொரு காதுல சிந்திங்க, நேத்து நினைச்ச உடனே நடந்துச்சு,
ம் ம் ம்
நினைச்சன் நினைச்ச உடனே அந்த விஷயம் நடந்துச்சு, சரியா? இப்ப
ம் ம்
நினைச்சது நடந்தது எல்லாம் நினைவுல இருக்கு.
ம் ம் ம்
இப்ப இப்ப ஏற்கனவே நடக்கிறதுக்கு முதலும் அந்த நினைச்சது நினைவுல இருந்து தான் வந்துச்சு,
ஆ ம்
நினைவுல இருந்து வந்தது வெளிப்படையா நடந்துச்சு.
ம்
நடந்து முடிஞ்சதுக்கு பிறகும் இப்ப அந்த நடந்து முடிஞ்சது எங்க இருக்கு?
நினைவுலதான் இருக்கு.
நினைவுல இருக்கு இப்ப.
ம்
அப்ப மொத்தத்துல இப்ப நடந்தையா வெளியில இப்படி ஒரு விஷயம் நடந்தையா என்று ஒரு கேள்வியோடு கேட்டு பாருங்க.
ம்
உதாரணத்துக்கு இன்னும் கொஞ்சம் இதை தெளிவா விளங்குங்க, நல்ல விஷயம் நீங்க கேட்டது.
ம் ம்
இப்ப நேற்று காலையில ஒன்பது மணிக்கு சரியா போகணும், பஸ்ல போகணும்னு நினைச்சீங்க.
ம்
இப்ப நீங்க நினைச்சது வெளியில நடந்துட்டு இருக்கா இல்லையா?
நடந்துட்டு இருக்கு.
அப்ப இப்ப நினைச்சதும் அந்த நடந்துகிட்டு இருக்கிறதும் ஒரே விஷயமா இருக்கு இப்ப. ஆனா இப்ப நீங்க எட்டு ஒன்பது மணிக்கு பஸ்ஸுல போறதுக்கு முதல் நினைவுல நினைச்சுதான் பாத்தீங்க பஸ்ஸுல போறது,
ம் ம்
சரியா? மற அதை என்ன செய்து வெளிப்படையா செயல் வடிவுல வந்திருக்கு.
ம்
இப்ப நீங்க பஸ்ஸில போய் திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டீங்க. இப்ப பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டை வந்துட்டீங்க. எப்பவுமே
ம்
பன்னெண்டு மணிக்கு வந்ததுக்கு பிறகு காலையில ஒன்பது மணிக்கு நினைச்சது, பஸ்ஸில பயணிச்சது, திரும்ப ரிட்டர்ன் வீட்டை வந்தது எல்லாம் எங்க இருக்கு இப்ப உங்ககிட்ட?
நினைவுல தான் இருக்கு.
அப்ப போறதுக்கு முதலும் அது எங்க இருந்துச்சு?
நினைவுல தான்.
இப்ப போயிட்டு வந்ததுக்கு பிறகு எங்க இருக்கு?
நினைவுல தான் இருக்கு.
அப்ப இப்ப என்ன நடந்து இப்ப இன்னைக்கு?
நினைவு தான் நடந்தது.
இப்ப என்ன இருக்கிறது? இப்ப என்ன இப்ப பேசிட்டு இருக்கோம்? என்ன இப்ப பேசிட்டு இருக்கிறது?
ம்
இப்ப நாம பத்து மணிக்கு உறவாட்டத்துக்கு வரணும் வந்திருக்கோம்.
ஆ
இப்ப நாம நினைச்சோம், நான் உறவாட்டத்துக்கு வந்துட்டு இருக்கோம், வந்திருக்கோம், என்ன நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அப்ப ஏற்கனவே நாம அந்த பார்த்த அடிப்படையில ஏற்கனவே நினைச்சது நினைச்ச உடனே நடந்து திரும்ப பன்னெண்டு மணிக்கு முடிஞ்ச உடனே நினைவுல இருக்கிற மாதிரி, நினைவுல இருக்கிறதாக நான் காண்ற மாதிரி இன்ன இப்ப என்ன நடக்கிறது?
ம்
இப்ப ஒரு பன்னெண்டு மணி ஆகக்குள்ள, இப்ப இன்னும் ஆகல, இப்ப நடந்துட்டு இருக்கு.
ம்
அது நினைவுல இருந்து அந்த நினைவு தன்ன தன்னகத்தை தன்னிலையிலேயே அதை நடத்தின மாதிரி ஆயிடும்பா.
ம் ம்
அப்ப மொத்தத்துல எல்லாமே எங்க நடக்குது?
ம் நினைவு தான் நடக்கு.
அப்ப மொத்தத்துல நினைவுல இருக்கிறது நடக்குது என்கிற இடத்துக்கு நீங்க வாரேண்டா. நான் இப்ப என்ன சொல்ற விஷயம் உங்களோட புரிதலுக்கு வாரேண்டா, இல்லாட்டி புரிதல்ல ஏற்படுறேண்டா.
ம் ம் ம்
நீங்க எல்லாத்தையும் நினைவுல நடக்கிறதாக சிந்திக்கணும்.
ம்
அப்படி சிந்திக்கக்குள்ள இப்ப இப்ப என்ன இப்ப எத்தனை மணி? பத்து பன்னெண்டு.
பத்து மணி. ம்
இப்ப பத்து பதினஞ்சுக்கு நினைச்சு நடக்க போகுதா, நினைவுல இருக்கிறது நடக்க போகுதா?
இது இருக்கிறதா நடக்க போகுது.
அப்ப நீங்க நினைக்கிறது என்ன? இப்ப எதை நினைக்கிறீங்க?
நான் உறவாட்டத்துக்கு வரணும்னு நினைக்க நினைச்சேன்னா இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது நினைக்காது.
அப்ப நினைவுல இருந்திருக்கு,
ஆமா.
நினைக்காதது வராது.
ம்.
இப்ப உங்களோட நினைவுண்டு வேறையாகவும் இப்ப நான் சொல்ற நினைவு வேறையாகவும் இருக்கின்ற அர்த்தம் எடுத்தா தான் நீங்க நினைக்கிறது வேற, நினைவுல இருக்கிறது நடக்கிறது வேற என்று வந்துடும். இப்ப நீங்க நினைக்கிறது நடக்குதுண்டா, சரியா? நீங்க நினைச்ச விஷயத்தை இருந்திருக்கிறீங்க. இதே விஷயத்தை நீங்க என்ன செய்யலாமண்டா, ஒன்பது மணிக்கும் போவோம், ஒன்பதரைக்கும் போவோம், சரி பத்து மணிக்கு போனாலும் பிரச்சனை இல்லைன்னா எத்தனை மணிக்கு அது நடக்கும்?
இப்ப நான் ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு.
ஆ
இப்போ இப்போ இப்ப நான் உறவாட்டத்துக்கு பத்து மணிக்கு போகணும்னு என் நினைவுல இருக்கு, நான் நினைக்கிறேன், நான் வந்துட்டேன்.
ம் ம்
ஆனா அங்க என்ன நடக்குங்கிறது என்னுடைய நினைவுல இல்லை. ஆனா நினைவுல நடக்குது, ஆனா என்னுடைய நினைவுல இல்லை. இப்போ உதாரணமா அலி ரலியல்லாஹு வந்து ஞான விஷயங்களை பேசும்போது அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு ஒரு சஹாபி கேட்கிறாரு. பார்வையால பார்த்து கொண்டே பார்வை எங்கே இருக்கிறது என்று கேட்கிறாயே என்று ஒரு கேட்டாங்க.
ம்
அதே அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் நினைக்காது நடக்கும் போது அல்லாஹ் ஒருத்தன் இருக்காங்கிறது தெரியுது அப்படின்னு.
எப்படி நான் நினைக்காது?
நான் நினைக்காதது அங்கு நடக்கும் பொழுது அல்லாஹ் ஒருத்தன் இருக்காங்கிறது விளங்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறது விளங்காதண்டா.
விளங்குது, நான் நினைக்கிறது நடக்கல, நினைக்காத ஒரு நடக்கும்போது அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு எனக்கு தெரியுது அப்படின்னு ஒரு இடத்துல
அப்படி ஏண்டா மொத்தத்தில அவர் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காரு தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ் நினைக்கிறது தான் நடக்குது என்று சொல்லியிருக்க.
சொல்லுங்க. Right right right.
இப்ப அவரு அல்லாஹ்வை எங்கேயும் கற்பனை பண்ணி வேறுபடுத்தி வச்சுக்கிட்டு அவர் சொல்லியிருக்காரா, தன்னிலையில நினைக்கிறத அவன் தான் என்று நினைச்சுக்கிட்டு சொல்லியிருக்காரா?
தண்ணீர் தண்ணியில தான் நான் சொல்லியிருப்பேன்.
அப்ப இப்ப நீங்க நினைக்கிறது என்ன இருக்கு இப்ப நடக்கிறது? நீங்க நினைக்கிறது ஏதாவது நடக்குமா?
நடக்காது, பாதி நடக்கும் பாதி நடக்காது.
அப்ப மொத்தத்துல யாரு நினைக்கிறது நடக்குது?
அல்லாஹ் நினைக்கிறதா நடக்குது, அல்லாஹ் நினைவுல நடக்குது.
அதைத்தான் அவன் சொல்றான். அவனுடைய நாட்டம் இல்லாம, நாட்டம் என்றா என்ன? உங்களோட இப்ப இப்ப நாம இந்த இடத்துக்கு விளங்குறதுக்காக நினைக்கிறேன் வைப்போமே, அல்லாஹ் நினைக்காம ஒரு அணுவும் அசையாது என்று எடுப்புமா?
சரி. ம் சரி.
அப்ப அவன் அடிப்படைக்குள்ள அவன் நாடுறதை தவிர, அவன் நாடினத்தை தவிர இங்க ஒரு அணுவும் அசையாது. அப்ப இப்ப அதைத்தான் நான் செல்ல வாரேன்.
ம்
இப்ப அவன் நாடிறேன்டா அந்த கணத்தில நாடுறானா, அவன் நாடி முடிஞ்சா.
நாடி முடிஞ்சது. அது
அப்ப நமக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப அவன் நாடினது மொத்தமாயிருக்கி, நாம ஒவ்வொரு கட்டம் கட்டமா நினைச்சு நினைச்சு பாக்குறது விவரமா இருக்கு.
ஆ.
அப்ப மொத்தத்துல இப்ப நாம நினைக்கிறது, நாம நினைக்க ஒரு எண்ணத்தால நாம என்ன செய்யறோம், நமக்கு உரிமை கொண்டாடுறோம், நாம உரிமை எடுக்கும்.
ம். ரைட்.
ஆனா உண்மையிலேயே அதை நினைக்கிறது அவன் தான், அதை செய்யறதும் அவன் தான்.
ம். ரைட்.
இப்ப ஏற்கனவே உண்டு உடுத்து உறங்கி விழிக்கிறத நீங்க செய்யறீங்க என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ரைட்.
அவன் நினைச்சுதான் அதை செய்யறானுங்கிற அந்த நிலை மாறின உடனே அவர் சொல்றாரு, என்னுடைய ஊனும் உறக்கமும் மௌத்து ஹயாத்துன்னு ரப்புக்குரியதுங்க.
ம்.
இப்ப வெளியில செயல் ஒரே மாதிரி இருந்தாலும் அங்க மாற்றம் என்ன ஏற்படுகிறது?
ரைட்.
அவர் பொறுப்பு கொடுத்துட்டாரு, இவர் பொறுப்படுத்திருக்காரு.
ம். Right, right.
இவர் என்ன செஞ்சிருக்காருண்டா, அது தவக்கல் அலல்லா, அல்லாஹ்வுடைய தவக்கல்ல இருக்கிற விஷயத்த அவனுக்கிட்டே பொறுப்பு கொடுக்காம இவர் என்ன செஞ்சிட்டாரு, நான் செய்யறேன் என்று சொல்லி உடலை மையப்படுத்தி பொறுப்படுத்திக்கிட்டார்.
ஆனா இது புரிஞ்சுக்கணும். ம்.
எடுத்ததால அடுத்தது நடக்க வேண்டியது இவர் நினைக்கிற மாதிரி நடக்கணும் என்று எதிர்பார்க்க
ரைட், ரைட். ரைட்.
விளங்கிட்டா? அப்படி எடுக்கிறது சிலது நடக்குது இல்லை.
ரைட். ஆ. உண்மை.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, என்னன்னா சரியா, தவக்கு இப்ப நீங்க இப்ப என்ன உறவாட்டத்துக்கு வந்துட்டீங்க சரியா, இப்ப பதினொரு மணி மாட்டுக்கும் உறவாட்டம் நடக்கும்.
ம்.
இப்ப இது நினைச்சது நடந்துகிட்டு இருக்கு, எங்க நினைவுல இது நடந்துகிட்டு இருக்கு, எங்க நினைவுல நடக்குது,
ம். ம். ஆமா. ஆமா.
ரைட்டா? இப்படி நினைவுல நடக்கிற இது பதினோரு மணி மட்டுக்கும் என்ன நடக்கணுங்கிறதும் இருக்கு நினைவுல. இப்ப
கண்டிப்பா. ம்.
அது அது நினைச்சு அது நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் நாட்டம்ங்கிறது. இப்ப அது நினைச்சு அது நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் நாட்டம்ங்கிறது சரியா? அது எதை நினைக்குது என்ற ஈனைக்கு அந்த நினைவுல என்ன இருக்கோ அதை நினைக்குது. இது இதுல ஒரு சின்ன ஒரு புடி சின்ன ஒரு விஷயம் மட்டும் இதுக்குள்ள புடி படுறதுக்கு இருக்கு.
ரைட்.
இவ இதை விளங்குறேன்னா இன்னொரு வகையா விளங்கலாம். இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், நான் பல தடவை உறவாட்டத்துல விளங்கப்படுத்தின ஒரு விஷயம் பிறகு என்னன்னா, இது எப்படி என்றா, இப்ப நீங்க என்ன இருக்கிறீங்க சரியா, இப்ப இன்றைக்கு நீங்க காலையில போயிட்டு வந்த பயணம் அவ்வளவும் உங்களோட நினைச்சு நீங்க போயிட்டு வந்து இந்த வீட்டை இடிக்கும் வரைக்கும் நடந்து முடிஞ்சா இனி நடக்க போகுதா?
ம்.
நடந்து முடிஞ்சது.
அப்ப நினைவுல அந்த நடந்து முடிஞ்ச அனுபவம் ஒன்று இப்ப இருக்கா இல்லையா?
இருக்கு.
இப்ப நீங்க நினைச்சு பாத்தீங்களா, காலையில இத்தனை மணிக்கு நான் பஸ்ல ஏறினேன், இத்தனை மணிக்கு இணை இப்ப இறங்கினேன், இத்தனை மணிக்கு நான் என் ஜொப்ப செஞ்சேன், இத்தனை மணிக்கு நான் அங்க ரிட்டர்ன் ஆகினேன், அப்படி டைமோட இப்ப நீங்க நினைச்சு நினைச்சு செல்லுவீங்களா இல்லையா?
சொல்லுவேன் சொல்லுவேன்.
அப்ப நினைவுல அந்த அளவுக்கு இப்ப பதிஞ்சிருக்கேன்னு வைங்க. இப்ப இந்த விஷயம் நினைவுல நடந்து முடிஞ்சுப்ப.
ம். ஆமா.
அடுத்தது நினைவுல நடந்து முடிஞ்சு என்கிற விஷயம் பூரணமாயிட்டு.
ம்.
இனி இதுல இப்ப இது வரைக்கும் நடக்க வேண்டியது பூரணமாயிட்டு, இதுக்கங்கால நடக்க வேண்டியது என்னையோ அது நடக்கும் என்று வைப்போமே.
ஆமா. ரைட்டு.
ஆனா ஈனைக்கு காலையில போயிட்டு நான் வந்த விஷயம் ஒன்று இப்ப பூரண அனுபவம் பெற்று நினைவுல பதிவாகவும் இருந்து நினைச்சு பார்க்கிற அளவுக்கு ஒரு சம்பவமா இருக்கு.
ம். ம்.
மொத்தத்தில இது முடிஞ்சு.
ஆமா. ம்.
ரைட். இப்ப நீங்க இரவைக்கு இப்ப பதினோரு மணிக்கு தூக்கத்துக்கு போறீங்க,
ம்.
சரியா? உறங்கிட்டீங்க.
ம்.
உறங்கின உடனே இப்ப கனவு வருது.
ம். ம்.
கனவு வந்த உடனே செட்டியா எட்டு மணிக்கு பஸ்ல ஏறுறீங்க.
ம்.
செட்டியா ஒன்பது மணிக்கு பஸ் ஆபீஸ் அடிய போய் நிக்கி.
ம். ம்.
சரியா ஒன்பது மணியில இருந்து பின்னர நாலு நாற்பத்தஞ்சு மட்டுக்கும் ஜொப்ல இருக்கிறீங்க.
ம்.
ஜொப் முடிய சரியா அஞ்சு மணிக்கு வந்து திரும்ப பஸ்ல ஏறுறீங்க.
ம்.
இப்ப வந்துகிட்டு இருக்கக்குள்ள பஸ்ல வந்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் வீட்டை வந்து சேரலன்னு வைப்போம்.
ம்.
இப்ப உங்களோட நினைவுல இது எல்லாம் நடந்து முடிஞ்சது இங்க நடந்துகிட்டு இருக்கா?
ம்.
உங்களோட நினைவுல நடந்து முடிஞ்ச ஒரு அனுபவம் இருக்குதானே,
ஆமா.
அந்த அனுபவம் தான் இப்ப கனவுல நடந்துகிட்டு இருக்கா, இல்ல கனவுல இப்ப புதுசா நீங்க நினைச்சு நினைச்சு நடத்திட்டு இருக்கிறீங்களா? இப்ப நல்லா விளங்கிட்டா? நீங்க இன்றைக்கு காலையில போய் எல்லாம் முடிச்சு வந்து நீங்க இப்ப என்ன செய்யறீங்க? முடிஞ்சு இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு வீட்டை உறங்கிட்டு இருக்கிறீங்க. உறக்கத்துல இருக்கக்குள்ளதானே கனவு வந்துச்சு. கனவு வந்த உடனே இப்ப நீங்க கனவுல இப்பதான் பஸ்ல ஏறுறீங்க. எங்க அதே டைமுக்கு நினைவுல நடந்த விஷயத்துல அதே டைமுக்கு பஸ்ல ஏறுறீங்க, அதே டைமுக்கு பஸ்ஸை விட்டுக்கிறோங்கிறீங்க.
அதே டைமுக்கு ஜொப்புக்கு செய்யறீங்க, அதே டைமுக்கு ஜொப்ல இருந்து வந்து திரும்ப பஸ்ஸுக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கக்குள்ள நீங்க நினைக்கிறீங்க இது நினைவுல நடக்குதா இல்ல நான் நினைச்சதெல்லாம் நடக்குதா என்று யோசிச்சா இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கலாம்?